الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز <clears throat> بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் கிருபையினால் ஸஃபவத்துத் தஃபாஸீர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக நாம் சூரத்துல் பக்ராவின் ஆயத்துகளை தெல்ல தெளிவாக பார்த்து வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அந்த ஆயத்துகளுடைய தொடரிலே நாம் இதுவரை 187 ஆயத்துகளை முடித்து அல்ஹம்துலில்லாஹ் அந்த வரிசையில் இதுவரைக்கும் 182 ஆயத்துகளை கடந்து 183வது ஆயத்திலிருந்து 187 வரைக்கும் நாம் இப்பொழுது காண இருக்கிறோம். அதனுடைய ஆரம்பமாக தொடர்புகள் சம்பந்தமாக சென்று விட்டது. அதே தொடரில் அகராதிகள் சம்பந்தமாகவும் படித்தோம். இப்பொழுது அதை தொடர்ந்து பாடங்களுடைய இந்த ஆயத்துகளுடைய விளக்கத்தை காண இருக்கிறோம். அதாவது யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்கும் சியாம் என்று தொடங்கும் ஆயத்திலிருந்து கதாலிக யுபையினுல்லாஹு ஆயாத்திஹி லின்னாசி லஅல்லஹும் யத்தகூன் என்று முடியும் ஆயத்துகள் வரைக்குள்ள விளக்கங்களைத்தான் இன்ஷா அல்லாஹ் காணப்போகிறோம். இதனுடைய பாடத்தினுடைய வரிசை என்ற அடிப்படையில் 250வது பாடத்தை அடைந்திருக்கிறோம். இந்த பாடத்திற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன? பொதுவாக நம்முடைய தலைப்புகள் அனைத்தும் ஆயத்துகளும் அதில் வரக்கூடிய விளக்கங்கள் அடிப்படையில் தான் அமைக்கப்படும் என்பது நன்கு அறிந்த விஷயமே. இந்த பாடத்தில் நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன? அல்லாஹ்வின் அச்சமே நோக்கமாகும். அல்லாஹுடைய அச்சமே நோக்கமாகும். அல்லாஹுடைய பயம்தான் உண்மையான நோக்கம். நோன்பினுடைய நோக்கம் என்ன? நோன்பு எதற்காக நோக்கப்படுகிறது என்றால் அல்லாஹுடைய அச்சம்தான் அதனுடைய அசல் நோக்கமாக இருக்கிறது. அல்லாஹுடைய அச்சம்தான் எல்லா விஷயத்துக்கும் ஆணிவேர். எல்லா விஷயத்துக்கும் ஆணிவேர் என்ன? அல்லாஹுடைய பயம், தக்வல்லா, ஹஷ்யத்துல்லா. இதுதான் மனிதனை நல்ல செயலின் பக்கம் இழுத்துச் செல்லும், தீயதை விட்டு தடுக்கும்.
மஹாரிம் அல்லாஹ், அல்லாஹ்வால் ஹராமாக்கப்பட்ட விஷயங்களை, அல்லாஹ்வுடைய ஹுதூதுகளை நெருங்குவதை விட்டும் இந்த தக்வா தான் நம்மளை தடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அதேபோல் அல்லாஹ்வுடைய கடமைகள் நிறைவேற்றுவதற்கு சிரமமில்லாத நமக்கு வாழ்க்கையில் வழிவகுக்கக்கூடிய ஒரு இபாதத் என்று எடுத்துக்கொண்டால் அது தக்வாவாகத்தான் இருக்கிறது. அந்த தக்வாவை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும். அம்மாமன் ஹாஃப மகாம் ரப்பிஹி வனஹன் நஃப்ஸ அனில் ஹவா ஃபஇன்னல் ஜன்னத ஹியல் மஅவா. எப்பொழுது மனிதன் அல்லாஹ்வை அஞ்சுகிறானோ அப்பொழுதுதான் அவன் இச்சை, மனோ ஆசைகளை, மனோ இச்சைகளை, மனோ இச்சைக்கு கட்டுப்படுவதை விட்டு அவன் தப்பித்துக் கொள்கிறான். அதனால் அது மிக முக்கியமான அம்சமாக இருக்கிறது. அல்லாஹ்வின் அச்சத்தை நம்முடைய நோக்கமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அதுதான் நமக்கு முழு வெற்றியை ஈட்டித்தரக்கூடியதாக இருக்கிறது. சரி, அந்த அடிப்படையில் இப்போ பாடம் 250 அல்லாஹ்வின் அச்சமே நோக்கமாகும் என்ற அடிப்படையில் நாம் இன்ஷா அல்லாஹ் பாடத்தை பார்க்க போகிறோம். வாருங்கள், கிதாபிற்குள் செல்வோம். கிதாபுடைய ஆசிரியர் கூறுவதை பார்த்து இன்ஷா அல்லாஹ் விளக்கங்களை தெரிந்து கொள்வோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சபபுன் நுசூல், ஆயத்துகள் இறங்கியதன் காரணம் என்ன? இந்த ஆயத்துகளுடைய அந்த வரிசைகளை நாம் சொல்லியிருக்கிறோம். அதன் தொடரிலே வரக்கூடிய ஆயத்துகளில் உள்ள காரணம், சபபுன் நுசூல், இறங்கியதன் காரணம் என்ன என்பதை பற்றி இங்கு நாம் காணப்போகிறோம். அதாவது பொதுவாக ஒரு ஆயத் இறங்குகிறது என்றால் அதற்கென்று ஒரு சில காரணங்கள், சிச்சுவேஷன், சூழ்நிலைகள் இருக்கும். அதன் அடிப்படையிலே ஆயத்துகளை அல்லாஹு தஆலா இறக்கி வைப்பான். ஆனால் அது அதற்கு மட்டும் கிடையாது, அதை சார்ந்த எல்லா விஷயங்களும் அதற்குள் அடங்கியதாக இருக்கிறது. எனவே அந்த அடிப்படையிலே ஆயத்துகள் இறங்கியதற்குரிய காரணங்கள் என்னவென்பதை நாம் பார்ப்போம். முதலாவது, ருவிய ஜமாஅத்துன், ருவிய அறிவிக்கப்படுகிறது, அன்ன ஜமாஅத்தன் மினல் ஆராப், அரபிகள், காட்டரபிகள் என்று சொல்றோம்ல, அவர்களுடைய ஒரு ஜமாஅத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தார்கள். சாலுன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டார்கள். என்ன கேட்குறாங்க? ஃபகாலு, அவர்கள் கேட்கிறார்கள், யா முஹம்மத், ஓ முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, அகரீபுன் ரப்புனா ஃபனுனாஜிஹி அம் பஈதுன் ஃபனுநாதிஹி. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நம்முடைய ரப்பு நெருக்கமாக இருக்கிறானா, பக்கத்தில் இருக்கிறானா, நாம் அவனிடம் ரகசியம் பேசுவதற்கு? ரகசியம் எப்போ பேசுவோம்? பக்கத்தில் இருந்தால் காதில் ரகசியம் பேசுவோம். பக்கத்தில் இருக்கிறவர்கள்ட்ட என்ன செய்வோம்? மெதுவாக பேசுவோம், ரகசியமாக பேசுவோம். அப்போ நாம் அவனிடம் ரகசியம் பேசுவதற்கு அவன் நம் அருகாமையில் இருக்கிறானா, அல்லது அம் அல்லது பஈதுன் தூரமாக இருக்கிறானா, ஃபனுநாதீஹி அவனை நாம் கூவி அழைப்பதற்கு. அழைப்பது எப்போ அழைப்போம்? தூரமாக இருந்தால் தான் கூப்பிடுவோம் சத்தமாக. அப்போ சத்தமாக கூப்பிடுவதற்கு அவன் தூரமாக இருக்கிறானா அல்லது ரகசியம் பேசும்படியாக அவன் நெருக்கமாக இருக்கிறானா என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து கேட்குறாங்க, காட்டருவிகள் கேட்குறாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பதில் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? இதா ஃபன்சல் அல்லாஹு, அல்லாஹ் இறக்கி வச்சான் ஆயத்தை. அல்லாஹ் தஆலா அந்த ஆயத்தை இறக்கி வச்சான். இப்போ இதா சாலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப். நபியே நீங்கள் சொல்லுங்க உங்களிடம், இதா சாலக்க கேட்டால், இபாதி என்னுடைய அடியார்கள் உங்களிடம் வந்து கேட்டால் என்ன கேட்குறாங்க? அன்னி என்னை பற்றி கேட்குறாங்க. அந்த மேலே கேட்டாங்கல்ல, அல்லாஹ் பக்கத்தில் இருக்கிறானா நாம் ரகசியம் பேச, அல்லது தூரமாக இருக்கானா நாம் சப்தமிட்டு அழைத்து பேச என்பதாக கேட்கிறார்கள் அல்லவா? அல்லாஹ் ஆயத்திறக்கிறான், நபியே என்னுடைய அடியார்கள் உங்களிடம் வந்து என்னை பற்றி கேட்டால் நீங்கள் சொல்லுங்கள், ஃபஇன்னி கரீப், நிச்சயமாக நான் அருகாமையில் இருக்கிறேன், பக்கத்தில் இருக்கிறேன் என்பதாக கூறுங்கள் நபியே என்பதாக அல்லாஹு தாலா சொல்லி காண்பிக்கின்றான். அல் ஆயா. இப்போ இதுதான் என்னது இந்த ஆயத், இதா சாலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப் என்ற ஆயத் இறங்குவதற்கு காரணமாக இருக்கிறது. இப்போ நாம பார்க்க போற ஆயத், யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகுன் என்ற 183வது ஆயத்தை பார்க்க போறோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அல்லாஹு தாலா பிரியத்தோட அழைக்கிறான். அல்லதீனவுடைய இதான் ஆமனு, இப்படிப்பட்டவர்கள் ஈமான் கொண்டவர்கள். ஓ ஈமான் கொண்டவர்களே, நம்பிக்கை கொண்ட விசுவாசிகளே, நம்பிக்கையாளர்களே, குத்திப கடமையாக்கப்பட்டுள்ளது, அலைக்கும், குத்திப அலைக்கும்னா உங்கள் மீது விதிக்கப்பட்டிருக்கிறது, கடமையாக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா கத்தப அலைஹினா அவனுக்கு அவன் மீது கடமையாக்கினான் அர்த்தம். அப்போ கத்தபாவுடைய அலாவுடைய சிலா வருது. குத்திப அலைக்கும் உங்கள் மீது கடமையாக்கப்பட்டுள்ளது. அஸ்ஸியாமு நோன்பு என்பது உங்கள் மீது கடமையாக்கப்பட்ட கடமையாக இருக்கிறது, கடமையாக்கப்பட்டதாக இருக்கிறது. சுயாமுங்கிறது குத்திபாவுடைய நாய் ஃபாயில். குத்திப சுயாமு நோன்பு உங்கள் மீது கடமையாக்கப்பட்டிருக்கிறது. இப்போ குத்திபங்கிறதுடைய நாய் ஃபாயில் தான் அஸ்ஸியாம். கமா எதை போன்று தஷ்பீஹோடு வருது, எதை போன்று குத்திப அலல்லதீன அத்தகையோர்கள் மீது கடமையாக்கப்பட்டது போன்று, எவர்கள் மீது? மின் கபலிக்கும் உங்களுக்கு முன்னிருந்தோர்கள் மீது, உங்களுக்கு முன்னிருந்தவர்கள் மீது கடமையாக்கப்பட்டதை போன்று நோன்பானது உங்கள் மீதும் கடமையாக்கப்பட்டிருக்கிறது. லஅல்லக்கும் தத்தகூன் நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களாக மாறக்கூடும் என்பதற்காகவே, நீங்கள் அல்லாஹ்வை பயப்படக்கூடியவர்களாக தக்வா உடையவர்களாக மாறுவதற்காக வேண்டி அல்லாஹு தாலா உங்கள் மீது நோன்பை கடமையாக்கி இருக்கின்றான். அந்த இடத்துல வந்து சொல்லுவாங்களே ஃபர்லியத், முன்னுள்ள சமுதாயத்துக்கும் நமக்கும் மத்தியில் எதில் ஒப்புமை? ஃபர்லியத்தில் ஒப்புமை, கைஃபியத்தில் கிடையாது. அதை பற்றி பின்னாடி சொல்லுவாங்க. ஃபர்லியத்தை, அதாவது ரெண்டு பேருக்கும் ஃபரது, ஆனால் தரீக்கா முறை என்பது வேறுபட்டிருக்கலாம். இந்த இடத்துல அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்துல தான் சொல்றேன். இதில் குத்திப அலைக்கும் சியாம்னா உங்கள் மீது விதிக்கப்பட்டிருக்கு. முன்னாடி வந்த மாதிரி யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்குமுல் கிசாசு, குத்திப அலைக்குமுல் கிசாசு. குத்திப அப்படிங்கிற வார்த்தையோட அலா வரும்போது கடமையாக்கப்பட்டுள்ளது, ஃபுரிதா அலைக்கும் என்பதாக வரும். இதுதான் இந்த ஆயத்துடைய அர்த்தம் தர்ஜுமாவாக இருக்குது. வாங்க தஃப்சீரை போய் பார்க்கலாம். சரி பாருங்க என்ன சொல்றாங்க. ஓ விசுவாசிகளே, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்டவர்களே. அப்ப அல்லாஹ் தஆலா இந்த இடத்துல மோமின்களை தான் முகாத்தப் செஞ்சு சொல்றான். இந்த உம்மத்தில் உள்ள மோமின்களுக்கு ஏவுறான். எதை கொண்டு? நோன்பை கொண்டு ஏவுகிறான். உணவை, குடிப்பதை, ஜிமா செய்வதை அல்லாஹ்வுக்காக வேண்டி நிறுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அதில் உங்களுடைய நப்சுக்கு பரிசுத்தம் இருக்கிறது. இன்னும் உங்களை சுத்தப்படுத்துவதற்கு கெட்ட குணங்களை விட்டும் மட்டமான குணங்களை விட்டும் உங்களை பரிசுத்தப்படுத்துவதற்கு உங்களுக்கு அது ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. அது எப்படி உங்களுக்கு முன்னாடி உள்ளவங்க மேலே நம்ம வந்து கடமையாக்கின மாதிரி உங்க மேலே கடமையாக்கியிருக்கோம். அவங்களுக்கு அதில் ஒரு அழகான ஒரு முன்மாதிரி இருக்குது, ஒரு சிறந்த ஒரு ஃபேல் இருக்குது. எனவே நீங்கள் கடைபிடியுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். அதுதான் அல்லாஹ் பொதுவாக ஆர்வமூட்டுறது வழக்கம். அல்லாஹ்ல ஒவ்வொருத்தரையும் ஆர்வமூட்ட, ஒவ்வொருத்தருக்கும் வழி இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வழிகாட்டி, ஒரு நஹஜ், ஒரு அமைப்பை நாம் ஏற்படுத்தி கொடுத்தோம். எனவே என்னது ஃபஸ்தபிகுல் ஹைராத், நலவான விஷயங்களில் முந்திக் கொள்ளுங்கள் என்பது அல்லாஹ்வுடைய வார்த்தையை, அல்லாஹ்வுடைய வாக்கு. சரி, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, ஈமான் கொண்ட விசுவாசிகளே என்று அல்லாஹ் சொல்றான். சொல்லிட்டு சொல்றான், நாதாஹும் பிலஃப்துல் ஈமானி, ஈமானுடைய அந்த வார்த்தையை கொண்டு அவர்களை அழைக்கிறான், அவர்களை அழைக்கிறான். லியுஹர்ரிக ஃபீஹிம், அவர்களிலே ஏற்படுத்துவதற்கு, அசைப்பதற்கு, உருவாக்குவதற்கு, அதாவது அசைக்கிறது, தூண்டி விடுறதுக்கு, மஷாஇரத் தாஅத்தி, வழிபடக்கூடிய அந்த உணர்வுகளை, அல்லாஹ்வுக்கு வழிபட்டு நடக்க வேண்டும் என்ற அந்த உணர்வுகளை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹு தாலா அவர்களை தூண்டிவிடுகின்றான். யுதக்கி ஃபீஹிம் ஜதுவத்தல் ஈமான், யுஸ்கி அதுக்கா யுஸ்கினா கிளப்புவதற்கு, தூண்டி விடுவதற்கு, ஃபீஹிம் அவர்களிலே ஜத்வத்தல் ஈமானி, ஈமானுடைய அந்த நெருப்பை, கங்கை. பொதுவாக ஜதுவத் என்பது நெருப்பு எரிந்து எரியக்கூடிய கங்குக்கு சொல்றது. இன்னும் எதுக்கு சொல்றதுன்னு சொன்னால், அதாவது மாத்திய ரீதியான உள்ளே இருக்கக்கூடிய அந்த வெளிப்படையாக இருக்கக்கூடிய மாத்திய ரீதியான அந்த கங்குகளாக துண்டாக இருந்தாலும் சரி, அல்லது மாணவி ரீதியான அந்த பங்குகளாக கங்குகளாக இருந்தாலும் சரி, அதுக்கு தான் சொல்றது. யுஸ்கி ஃபீஹிம் ஜத்வத்தல் ஈமான், ஈமானுடைய அந்த கங்கை அவர்களிலே கிளப்பி விடுவதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், இந்த வார்த்தையை கொண்டு அழைக்கிறான். எப்படி இது தெரிஞ்சு வந்து மூணாவது இடம் யா அய்யுஹல்லதீன ஆமனு, இல்லை அடுத்து ரெண்டு மூணு இடங்களில் வந்திருக்கு. அதாவது ரெண்டு விஷயத்தைங்க சொல்கிறான். அழைக்கிறதுக்கு கொண்டு நோக்கம் என்ன, யா அய்யுஹல்லதீன ஆமனு என்று சொல்லி அழைப்பதற்கு கொண்டு நோக்கம் என்னன்னு சொன்னால், ஈமானுடைய அந்த வழிபடணுங்கிற அந்த உணர்வுகளை தூண்ட வேண்டும் என்பதற்காகவும், இன்னும் அவர்கள் அந்த ஈமானுடைய அந்த கங்கை நெருப்பை அவர்களை கொஞ்சம் உசுப்பி விட வேண்டும், எழுப்பி விட வேண்டும், அதாவது நல்லா கிளப்பி விட வேண்டும் என்பதற்காக அல்லாஹு தாலா என்ன செய்கிறான், இந்த இடத்துல இவ்வாறு சொல்கிறான். சரி, குத்திபா அலை யா அய்யுஹல்லதீன ஆமன் என்ற வார்த்தையை அல்லாஹு தாலா புழங்குவதை பார்க்கிறோம். சரி, அடுத்ததாக அப்ப பாருங்க, அடுத்து சொல்றான் பாருங்க, குத்திபா அலைக்குமு சியாம், நோன்பு உங்கள் மீது கடமையாக்கப்பட்டிருக்கிறது. ஐ ஃபுரில அலைக்கும் சியாமு ஷஹரி ரமலான, ரமலானுடைய மாத நோன்பு, ரமலான் மாத நோன்பு உங்கள் மீது கடமையாக்கப்பட்டிருக்கிறது. அப்ப ரமலான் மாத நோன்பு உங்கள் மீது கடமையாக்கப்பட்டிருக்குன்னா நோன்புனா என்னங்கிறத நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். நோன்புடைய அகராதி பொருள் என்ன, அதனுடைய இஸ்திலாஹி பொருள், ஷரியத்தில் நோன்பினுடைய பொருள் என்ன என்பதையெல்லாம் பற்றி தெளிவான முறையில் சொல்லப்பட்டு விட்டது. இப்போ நோன்பு என்பது ஒரு முக்கியமான ஒரு இபாதத். ஒரு எந்த அளவுக்குன்னு சொன்னால் நலவுகளை செய்கிறதுக்கும் பயன்படும், தவறுகளை விட்டு பாதுகாப்பதற்கும் பயன்படும். ஏன்னா தக்வா உருவாக்கக்கூடிய ஒரு இபாதத். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதாவது உடல்ல வந்து பரிசுத்தப்படுத்துறதுக்கும் நோன்பு யூஸ் ஆகும். அதே மாதிரி ஷைத்தானுடைய பாதையில போகாம தடுக்கிறதுக்கும் நோன்பு வந்து நமக்கு பயன் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. ஒரு ஹதீஸ்ல வருவது மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஓ யா மாஷர் சபாப், வாலிப கூட்டங்களே, உங்களில் யார் அதாவது தன்னுடைய மனிஸ்தா மின்குமுல் பாஅத வலியத்தஸவ்வஜ், திருமணம் செய்யக்கூடிய அளவுக்கு எல்லா விதமான வசதி வாய்ப்புகள் உடல் ஆரோக்கியம் எல்லாம் இருந்துச்சுன்னா அவர் திருமணம் செய்து கொள்ளட்டும். வமல்லம் யஸ்தத்திய, யாருக்கு சக்தி இல்லையோ அலைஹி பிஸ்ஸௌம், அவர் நோன்பு பிடித்துக் கொள்ளட்டும். ஃபஇன்னஹு லஹு விஜாவுன், அது அவர்களை என்ன செய்ய அந்த இச்சையை உடைக்கக்கூடியதாக இருக்கிறது, கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது, அதை கட்டுப்படுத்தி கண்ட்ரோலில் வைக்கக்கூடியதாக இருக்கிறது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. அப்ப நலவான விஷயத்தையும் தூண்டக்கூடியதாக இருக்கிறது, கெட்ட விஷயங்களை விட்டு பாதுகாக்கக்கூடியதாகவும் இருக்கிறது.
ஐ ஃபுரிலா அலைக்கும் சியாமு ஷஹரி ரமதான், ரமதானுடைய மாத நோன்பு உங்கள் மீது கடமையாக்கப்பட்டிருக்கிறது. கமா குத்திப அலல்லதீன மின் கபலிக்கும், எவ்வாறு உங்களுக்கு முன்னிருந்தோர்கள் மீது இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அதே போல் உங்கள் மீதும் கடமையாக்கப்பட்டிருக்கிறது. ஐ அதாவது கமா ஃபுரித அலல் உமமி கபலக்கும், உங்களுக்கு முன்னால் இருந்த சமுதாயங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டது போல் உங்கள் மீதும் கடமையாக்கப்பட்டிருக்கிறது. முன்னாடி உள்ளவங்க மீது நோன்பு கடமையாக்கப்பட்டது போல உங்கள் மீதும் கடமையாக்கப்பட்டிருக்கிறது. முன்னாடி இருந்த எல்லா உம்மத்துகள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்குது. ஒரு மாதம் முழுசாக நோன்பு வைக்கணுங்கிற மாதிரி சில இடத்துல சில நாட்கள் கூட குறைய இருக்குது. அதில் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களாம், சியாமு ரமதான் கத்தபஹுல்லாஹு அலல் உமமி கபலக்கும், ரமதானுடைய நோன்பு இருக்கு அதை போன்று உங்களுடைய முன்னிருந்த சமுதாயத்தின் மீதும் அல்லாஹு தாலா கடமையாக்கி வைத்தான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்ப அந்த இடத்துல உங்களுக்கு முன்னாடி இருந்தவங்க மீதும் எனது நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்குது. அதுதான் ஃபுரித கமா ஃபுரித அலல் உமமி கபலக்கும், உங்களுக்கு முன்னிருந்த சமுதாயங்கள் மீதும் நோன்பு கடமையாக்க. எல்லா நபிமார்கள் உம்மத்துகள் இந்த அளவு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து இன்னை வரைக்கும். இப்போ நோன்புங்கிறது ஒரு நேற்று இன்னைக்குள்ள இபாதத் கிடையாது, பழைய இபாதத். ஆரம்ப காலத்திலிருந்தே இந்த நோன்புங்கிற இபாதத்தை அல்லாஹு தஆலா வச்சிருக்கிறான். அப்போ எந்த உம்மத்துமே நோன்பு கடமை இல்லாமல் எந்த சமுதாயமே கிடையாது. அப்போ எல்லார் மீதும் நோன்பு என்பது கடமையாக்கப்பட்டிருக்கு. ஏன்னா நோன்பை பொறுத்த வரைக்கும் ஒரு கடினமான ஒரு இபாதத், இபாதத்துகளில் ஒரு கஷ்டமான இபாதத், அது ஒரு கஷ்டமான வஸ்து. அப்போ அதை ஒருத்தர் செய்ய ஆரம்பிச்சிட்டாருன்னு சொன்னால், அதை கடைபிடிக்க ஆரம்பிச்சிட்டாருன்னு சொன்னால் மற்ற அமல்கள் என்பது அவருக்கு மிகவும் லேசாகிவிடும், ரொம்ப லேசாகிவிடும். அப்போ அதனால தான் ரமதானுடைய நோன்பு இருக்குது நசாராக்கள் மீதும் வாஜிபாக இருந்துச்சு. எவ்வாறு நம்ம மீது வாஜிபாக இருக்கோ அதே மாதிரி அவங்களும் என்ன செய்வாங்க, காலங்காலமாக நோன்பு வச்சுட்டு இருந்தாங்க. வெயில் காலம், குளிர்காலம், பல இடங்களும் என்ன செஞ்சாங்க, நோன்பு வச்சாங்க. அப்போ அந்த நேரத்தில் பிரயாணத்தில் இருந்தாலும், அது அவங்களுடைய வாழ்க்கைக்கு இடையூறாக இருந்தாலும் எல்லா நேரத்துலையும் எப்போ அப்போ என்ன செய்யுது, பிரயாண நேரத்தில் அது அவங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. இப்படி வச்சுக்கிட்டே இருந்தாங்க. பிரயாண நேரத்தில் அது அவங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ ஒரு இடையூறு மாதிரி தெரிஞ்சுச்சு அவங்களுடைய வாழ்க்கைக்கு. அப்போ அவங்களுடைய தலைவர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து என்ன செய்யலாம்னு சொல்லி வச்சுட்டு என்னது, வருஷத்தில் எப்போ கோடை குளிருக்கும் மத்தியில் நடுநிலைமையான சுச்சுவேஷன் எப்படி இருக்கணும், ஜவ்வு எப்படி இருக்கணும், முஅத்ததிலா இருக்கணும், வெயிலும் இருக்கக்கூடாது குளிரும் இருக்கக்கூடாது, நடுநிலைமையான சீதோஷனில் இருக்கும் பொழுது நோன்பு வச்சுக்கொள்வோம்னு சொல்லிட்டு ரபியுடைய மாதம் வசந்த காலத்தில் நோன்பு வைக்க ஆரம்பித்தாங்க. அதில் ஒரு 40 நோன்பை கூட்டிக்கிட்டாங்க. 40 நோன்பை கூட்டிக்கிட்டாங்க. 30 நோன்பு இருந்ததை 40 ஆக்கிட்டாங்க. அது வந்து கஃபாரா 10 காலத்தை மாற்றினதுனால 10 கஃபாரா வந்து 10 நோன்பு எக்ஸ்ட்ரா பிடிக்கிறோம் என்பதாக சொல்லுது.
சரி, அப்போ இதனால என்னது, இது போல் இந்த மாதிரி அவங்களா என்ன செஞ்சுக்கிட்டாங்க, ஆக்கிட்டாங்க. அடுத்து வந்தவன் 50 நாக்குனா அடுத்து 60 நாக்கு, இது நடக்கிறது. இப்போ நசாராக்களுக்கும் 30 நாள் நோன்புங்கிறது கடமையாக இருந்துச்சு. அதை அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, அவங்களுக்கு வைக்கப்பட்ட காலம் வந்து ஒரு குறிப்பிட்ட காலமாக இருந்து அவங்க தங்களுக்குன்னு வசதிக்கேற்ப தோதுக்கேற்ப காலத்தை மாற்றிக்கிட்டாங்க. லஅல்லக்கும் தத்தக்கூன், எதுக்காக நீங்கள் இறை விசுவாசம் கொண்டவர்களாக ஆகக்கூடும் என்பதற்காக. அப்ப அதாவது லி தக்கூனு, நீங்கள் ஆகுவதற்காக, மினல் முத்தகீன் அலில்லா, அல்லாவை அஞ்சக்கூடியவர்களிருந்து ஆகியிருக்க வேண்டும் என்பதற்காக. அசல் நோக்கம் அல்லாவை பயப்படக்கூடியவங்களிலிருந்து ஆகியிருக்க வேண்டும். அல் முஜ்தனிபீன லி மஹாரிமிஹி, அவனால் தடுக்கப்பட்ட ஹராமாக்கப்பட்ட விஷயங்களை விட்டும் தவிர்ந்திருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி. ரெண்டு விஷயங்கள் இருக்கு. தக்குவான்னா நம்ம சொன்ன ஏற்கனவே, தக்குவாங்கிறது நன்மையை செய்வதற்கு தூண்டும், தீமையை விடுவதற்கும் தூண்டும். அதனால பொதுவா தக்குவாவுடைய அசல் மக்சத் என்ன, தக்குவாவுடைய அசல் நோக்கம் என்னன்னு சொல்லி சொன்னா, நன்மையை ஏவுவதை விட தீமையை விட்டு தவிர்ந்து கொள்றது தான் மிக அவசியமா இருக்கு. தக்குவானா என்ன, தன்னை தற்காத்துக் கொள்ளுதல்னு அர்த்தம். எதை விட்டு? அல்லாஹ்வால் தடுக்கப்பட்ட ஹராமாக்கப்பட்ட விஷயங்களை விட்டு தன்னை தற்காத்துக் கொள்ளுதல் மிக மிக அவசியமாகும். அதைத்தான் அங்கே சொல்லப்படுது, தன்னை தற்காத்துக் கொள்றது. அதாவது அல்லாஹ் தஆலா என்னது எதை ஹராமாக்கி வச்சானோ அதையெல்லாம் எனது நோன்பின் மூலமாக நம்ம தப்பித்துக் கொள்றது. இந்த நோன்பு தான் தக்குவாவுக்கு ஒரு வழியாக இருக்கு. ஏன்னா அதில் என்ன இருக்குது, நம்ம முதல்ல நம்முடைய மன ஆசையை உடைச்சி தள்ளுது. ரெண்டாவது சாப்பிடணும், ஜிம்மா செய்யணும், அதுபோல் மற்ற இச்சைகளை என்ன செய்யுது, அந்த மனோ இச்சைகளை ஒன்றும் இல்லாமல் விடுவிக்க செய்யுது, தப்பிக்க வைக்குது, அதாவது நிறுத்தி வைக்க செய்யுது. அப்போ அதனால என்னது என்ன செய்ய, நீங்கள் வந்து இந்த மாதிரி அந்த தக்குவாவை என்ன செய்யறது, ஏற்றுக்கொள்றது, தக்குவாவை கொண்டு வர்றதுக்கு தான் இந்த நோன்புடைய அசல் கடமை நம்ம மேலே கடமையாக்கப்பட்டிருக்கு. அதனால லஅல்லக்கும் தத்தகுன்னா நீங்கள் என்ன செய்யணும், அல்லாவை அஞ்சக்கூடியவர்களாக மாற வேண்டும், அல்லாவை பயப்படுறவங்களா மாறணுங்கிறது அசல் நோக்கமாக இருக்கு. அதுக்காக தான் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கு. நீ தக்கூன மினல் முத்தக்கி, நீங்கள் ஆகுவதற்காக வேண்டி முத்தக்கின் இறை விசுவாசிகளிலிருந்தும், அதே போல லில்லா அல்லாவை அஞ்சக்கூடியவர்களிருந்தும், அல் முஜ்தனிபின் மஹாரிமிஹி அவனால் தடுக்கப்பட்ட ஹராமாக்கப்பட்ட விஷயங்களை விட்டும் தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் இது உங்கள் மீது கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்பதாக சொல்றது. பொதுவாக நோன்பை பொறுத்த வரைக்கும் நம்ம நோன்பு ஏற்கனவே சொல்லியிருக்கோம், 3 விஷயத்தை விட்டு தவிர்ந்துக்கிறது: பேசுறதை விட்டு, சாப்பிட்றதை விட்டு, அதே மாதிரி பயணம் செய்கிறதை விட்டு, நடக்கிறது ஓடுறதை விட்டு. அப்ப இந்த பேசுறதை விட்டு தவிர்றதுக்கு பல இடத்துல வருது. ஹஸ்ரத் மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய சம்பவத்தில் இன்னி நதர் துலி ரஹ்மானி சௌமா, நான் அல்லாஹ்வுடைய விஷயத்தில் என்ன செய்வேன், அல்லாஹ்வுக்காக நோன்பு நோற்றிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வந்து பேச்சை விட்டு தன்னுடைய நிலையை சரி செய்து கொள்றது.
இப்போ அதே மாதிரி என்ன செய்யணும்? தடுக்கப்பட்ட விஷயங்களை விட்டு முழுமையாக தவிர்த்து கொள்வது அவசியமாக இருக்குது. அதுதான் அங்கே சொல்லப்படுது. அப்போ அதனால் என்னது, லஅல்லக்கும் தத்தக்கூன், நம்ம என்ன சொல்றோம், தக்குவா தான் அசலான விஷயமா இருக்குது. அதாவது ஒரு நன்மையை ஏவுவதை, நன்மையை செய்வதை விட தீமையை விட்டு தவிர்த்து கொள்றது. சொல்லுவாங்க உண்மையான தக்குவாங்கிறது ஒரு மனிதன் தனிமையில் இருக்கான், ஒரு மனிதன் தனிமையில் இருக்கான், அவன் இருக்கும் பொழுது அவனை யாரும் பார்க்கல, அவனை யாரும் பார்க்கல, அவன் தவறு செய்ய நினைச்சா செய்யலாம். ஆனால் அவன் யோசிக்கலாம், என்னை யார் பார்த்து கொண்டிருக்கா? அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றான். ஐன் அல்லாஹ், அல்லாஹ் எங்கே போயிட்டு இருக்கான்? அல்லாஹ் என்ன பார்த்து கொண்டிருக்கின்றான்ங்கிற எண்ணத்தை உள்ளத்துல கொண்டு வர்றது தான் உண்மையான தக்குவாவா இருக்கு. நபி சொன்னாங்க தக்குவா ஆஹுனா, உள்ளத்தை கையை காமிச்சு சொன்னாங்க. இறையச்சம் என்பது உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. உள்ளத்தில் இருக்கக்கூடிய விஷயம்தான் இறையச்சம்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப சொன்னாங்க அந்த இறையச்சத்தை என்ன செய்யுங்க, இங்கே கொண்டு வர்றதுக்கு முயற்சி செய்யுங்க. இந்த நோன்பின் மூலமாக இறையச்சத்தை கொண்டு வர்றதுக்கு ஒரு முயற்சி செய்யுங்க. இப்போ அதே மாதிரி தக்வா ஃபி சிர்ரி வல் அனானியா, தக்வாங்கிறது உள்ரங்கத்திலையும் இருக்குது, வெளிரங்கத்திலையும் இருக்குது. அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கான், மக்கள் பார்த்துட்டு இருக்கான்னு நினைக்கிறது இருக்க, அது உண்மையான தக்குவா கிடையாது. தக்குவாங்கிறது அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கான், அல்லாஹ் என்னை நோக்கி கொண்டிருக்கிறான், நான் எங்கே இருந்தாலும் ஐனமா தக்குவனும், நீங்கள் எங்கே இருந்தாலும் இது அல்லாஹ் உங்களோட இருக்கிறாங்கிற அந்த நம்பிக்கை என்ன செய்யுது, அந்த விஷயத்தை கொண்டு வருது. அப்போ தான் என்ன செய்யும், தக்குவாங்கிறது வரும். தீமை செய்கிறதை விட்டு என்ன செய்வோம், நம்ம பாதுகாப்போம், தப்பித்துக் கொள்வோம், நன்மை செய்யறதுக்கு முயற்சி செய்வோம். இப்போ இன்னைக்கு அதிகமான பாவங்களுடைய காரணம் தக்குவா, இரையச்சம், அல்லாஹ்வுடைய பயம் இல்லாததான் காரணம். அல்லாஹ்வுடைய பயம் இருந்துச்சுன்னு சொன்னால் ஒரு மனிதன் குள்ளம் குள்ளா தைரியமாக வெளிப்படையாக பாவம் செய்வதற்கு பயப்படுவான். அல்லாஹ்வுடைய அச்சம் இருந்துச்சுன்னா பொதுவாக பாவம் செய்யறதுக்கு என்ன செய்வான், அவன் பயப்படுவான். அல்லாஹ் பார்த்துட்டு இருக்காங்கிறது எண்ணம் அவனை மிகைக்கும். அதனால என்ன செய்வான், பயப்படுவான். அதனால அந்த தக்குவாங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அது எதன் மூலம் கிடைக்குது? நோன்பு என்ற ஒரு சிறந்த ஒரு இபாதத், ஒரு அமலின் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு பெரும் பொக்கிஷம் தான் இந்த தக்குவாவாக இருக்கிறது. அதான் அல்லாஹ் சொல்ல லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களாக மாறக்கூடும் என்பதற்காக. எதை விட்டு? அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களாக மாறக்கூடும், தீமையான விஷயங்களை விட்டு தவிர்ந்து கொள்ளக்கூடியவர்களாக மாறக்கூடும் என்பதற்காக தான் என்ன செய்யப்படுது, சொல்லப்படுது. ஏன்னா அல்லாஹ் அஞ்சுறவன் தான் இன்னமா யக்ஷல்லாஹ் மின் இபாதில் உலமா. அப்ப அதே மாதிரி தக்குவா, அந்த தக்குவாவை என்ன செய்யுது, கொண்டு வர்றதுக்கு முயற்சி செய்கிறது, அதுதான் அசலான விஷயமா இருக்குது. அது நோன்பின் மூலம் கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்போ நோன்பின் மூலம் நான் என்ன செய்யறது, பசித்திருக்கிறது, அந்த மாதிரி என்ன செய்யறது, இச்சையை விட்டு தவிர்த்திருக்கிறது, நான் என்ன செய்யணும், என்னுடைய நாவை அடக்கிறது, என்னுடைய மனைவியோடு சேராமல் எல்லா விஷயமும் இருக்கிற மாதிரி என்னுடைய என்ன செய்யணும், எல்லா உறுப்புகளையும் பாதுகாக்கும். கைகள், கால்கள், கண்கள், எல்லா விஷயத்தையும், வாய், இது எல்லாம் எனது பாதுகாக்கணும். அல்லாஹ்வுடைய அச்சத்தினால என்ன செய்யணும், பாதுகாக்கப்படணும். அல்லாஹ்வுடைய அச்சத்தினால பாதுகாக்கப்படணும். அப்போ அதுக்காகத்தான் எனது இந்த நோன்பு அல்லாஹ் கடமையாக்கியிருக்கிறான். முன்னாடி உள்ள சமுதாயம் மீதும் ஆக்கினான், உங்கள் மீதும் ஆக்கியிருக்கிறான். ஏன்னு சொன்னால் நீங்கள் அல்லாஹ் பயப்படக்கூடியவர்களாக மாறக்கூடும் என்பதற்காக அல்லாஹ் தஆலா இதை விதித்திருக்கிறான். எனவே நாம் இந்த நோன்பின் மூலமாக அல்லாஹ்வுடைய கடமைகளை கட்டளைகளை நிறைவேற்றக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. ஆஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.